அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது யாருமே சொல்லாத ஒரு அற்புதமான பதிவு. எல்லா மனிதரும் நினைப்பீங்க, என்ன இது பெரிய புதுசு, ஏதோ ஒன்று வந்து என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் டெய்லி பேசத்தான் செய்றீங்க, நாங்களும் பார்க்கத்தான் செய்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. வாஸ்தவம் தான். ஜோதிடத்தில் இருக்கிறது தானே பேச முடியும். இல்லாத போய் என்னத்தை பேச, இல்லாத போய் பேசினோம்னா அதை போய் வந்து என்ன சொன்னான்னா நிரூபிப்பதற்கு ஏதாவது நம்ம எவிடன்ஸ் வச்சுருக்கணும். இல்லைன்னா வந்து என்ன சொன்னோன்னா நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா சரி வராது. இப்போ எவிடன்ஸோடய ஒரு விஷயம் சொல்கிறேன். 12 கட்டங்கள் இருக்கு இல்லையா? 12 கட்டங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா மனிதனுக்குமே. இந்த 12 கட்டத்துக்கும் ஒரு ஹீரோ இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? சார் 12 கட்டத்துக்கு வந்து மேசம்னா செவ்வாய் தான் ஹீரோ. அது வாஸ்தவம். செவ்வாய்னா அவர் வீடு, ரிஷபம்னா சுக்கிரனுடைய வீடு. ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து ஒரு என்ன சொன்னா வீட்டோடைய ஓனர் தான், ஓனர் வீட்டோடைய ஓனர் தான் எல்லாரும் இருக்காங்க. ஆனால் நான் சொல்ல போற ஹீரோ வந்து என்ன சொல்றாருன்னா வந்து உங்களுக்கு யாருக்குமே தெரியாது, உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. நீங்க இனிமே உங்களுடைய ஜாதகத்தை வந்து எடுத்து அஷ்டவர்க்க பரல் போடணும். அஷ்டவர்க்க பரல் வந்து என்ன சொல்றான்னா ஒரு விதத்தில் என்னை பொறுத்தவரை வாக்கிய பஞ்சாங்கத்தோடைய சாஃப்ட்வேர் வந்து போட்டீங்கன்னா போட்டலாம், அது போடலாம், அது நீங்கள் வந்து இருக்கும். அப்போ இதில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி 7 கிரகங்களுடைய பரல் ஒவ்வொரு கட்டத்திலும் வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கும் எத்தனை பரல்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு விவரம் இருக்கும். எத்தனை பரல்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு விவரம் இருக்கும். அப்ப அந்த விவரத்தை வந்து நாம் வந்து என்ன செஞ்சிடணும் அப்படின்னா தெரிஞ்சுக்கிடணும். அப்போ அந்த விவரத்தை நம்ம தெரியாம வந்து என்ன செய்ய இதை கண்டுபிடிக்க முடியாது. அப்ப அதை கண்டுபிடிக்கணும். அப்ப கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா, நீங்கள் அதை வந்து என்ன சொன்னான்னா வந்து எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு சொல்லி வரும்போது, எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு சொல்லி வரும்போது அதற்கு ஒரு கணக்கு இருக்கு. கணக்கு இருக்கு அப்படின்னா வந்து வேற ஒண்ணுமே கிடையாது. அஷ்டவர்க்க பரல் வந்து ஒரு ஜோதிடராக இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து என்ன செய்ய தெரியணும், போட தெரியணும். சும்மா வந்து என்ன சொன்னான்னா வந்து போட தெரியாமலாம் இருக்கக்கூடாது. அப்ப போட தெரியணும் அப்படின்னு சொல்லி வரும்போது போட தெரியறது ஈஸியான வழி தான். ஈஸியான வழியெல்லாம் இல்லைன்னா கிடையாது, ஈஸியான வழி தான். அப்போ அந்த ஈஸியான வழியை வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் தெரிந்து வைத்திருக்கணும். அந்த ஈஸியான வழியை நீங்கள் தெரிந்து வச்சிருக்கணும். இது எங்களுடைய குருநாதர் வந்து எனக்கு இலகுவாக வந்து என்ன சொன்னான்னா சொல்லி கொடுத்தார். இப்படி தான் அஷ்டவர்க்க பரல் போடணும் அப்படின்னு வந்து என்ன சொன்னான்னா வந்து சொல்லி கொடுத்தார். அப்போ சொல்லி கொடுத்தார் அப்படிங்கும்போது ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து இப்போ ஒரு லக்கணம்னு ஒன்று இருக்கு. அந்த லக்கணத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து 7 கிரகத்திற்குண்டான பரல்கள் இருக்கும். 7 கிரகத்திற்குண்டான பரல்கள் இருக்கும். அந்த பரல்களில் வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு எந்த கிரகம் உங்களுடைய லக்கண கட்டத்தில் அதிக பரல் கொடுத்திருக்கிறதோ அவங்க தான் ஹீரோ. ஆமா, ரேங்க் கார்டு கொடுப்பாங்க. ஒரு ஸ்கூல்ல வந்து என்ன சொல்றான்னா 7 பேர் படிக்காங்க. ஒரு கிளாஸ்ல 7 பேர் வந்து படிக்கிறாங்க. அந்த 7 பேர்ல ஃபர்ஸ்ட் யாரு அப்படிங்கறத வந்து அந்த டீச்சர் சொல்லிடுவாங்கல்ல, நீ தாண்டா ஃபர்ஸ்ட் மார்க், நீ செகண்ட் மார்க், தேர்டு, ஃபோர்த்து இப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப நீங்க என்னதான் பெரிய லக்கணத்துல போய் பிறந்திருந்தாலும் சேத்தான், என்ன பெரிய லக்கணத்துல போய் நீங்க பிறந்திருந்தாலும் அதை பத்தியெல்லாம் கவலை எல்லாம் கிடையாது. இங்க யாரும் அதை பத்தி வருத்தம் இல்லை. சிம்ம லக்கணத்துல போய் பிறந்திருங்க, மேஷ லக்கணத்துல போய் பிறந்திருங்க, எல்லா லக்கணத்துல எதுல போய் வந்து என்ன சொல்லலாம்னா நீங்கள் பிறந்தாலும் சனியோடைய பரல்கள் மட்டும் அதிகமாக உங்க லக்கண கட்டத்துல இருந்ததுன்னு வைங்க, வாழ்க்கை ஃபுல்லா வந்து என்ன சொல்றாங்கன்னா நீங்க போராடித்தான் பிழைக்கணும், போராடித்தான் பிழைக்கணும். அதுல எந்த வித மாற்றமே கிடையாது, போராடணும். சுக்கிரனுடைய லக்கணத்திலே நானே பிறந்தேன். ஆனால் சனி வந்து இங்க 6 பரலை கொடுத்துருக்காரு. சனியோட தான் முதல் பரல், அங்க 6 பரலை வந்து கொடுத்துட்டாரு. அப்ப 6 பரலை கொடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து 6 பரலை கொடுத்துருக்காரு. அப்ப 6 பரலை கொடுத்துருக்கும் போது நம்ம என்ன செய்ய முடியும்? இன்னமும் உழைப்பு தான், உழைப்பு தான். லக்கணம் சுக்கிரனுடைய லக்கணம். ஆனால் இன்றும் உழைப்பு தான். காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இப்போ யூடியூப்ல பேசிட்டு அதுக்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து சாயந்தரம் 7 மணிக்கு கிளம்பி வீட்டு போய் 8:30க்கு போயிட்டு நைட்டு வந்து சாப்பிட்டு தூங்கிட்டு மறுநாள் காலையில் எங்கே தூக்கிட்டு ஓடு அப்படிங்கிற ஒரு நிலைதான் இன்று வரை இருக்குது. நானும் யோசனை பண்ணிப்பேன், சுக்கிரனுடைய லக்கணத்துல போய் பிறந்தாச்சு சுதந்திரமா இருக்கலாமே அப்படின்னா. ஆனால் அங்க ஈக்குவலான சுக்கிரன் சனியோடைய பரல்கள் அதிகமாக இருக்குது. அப்ப சனியோடைய பரல்கள் அதிகமாக இருக்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி வரும்போது இதை வச்சுதான் அந்த என்ன சொல்றான்னா, இப்ப இதே மாதிரி 10ஆம் பாவத்துல நீங்க வந்து போனீங்கன்னு வைங்க, 10ஆம் பாவத்தில் வந்து யார் அதிகமான பரல்கள் கொடுத்திருக்கிறார்களோ அங்க அந்த வேலை தான் அதிகமா நடக்கும். அப்ப வந்து அங்க சனி வந்து என்ன சொன்னா அதிகமான பரல்கள் கொடுத்திருந்தாருன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணித்தான் ஆகணும். அதே மாதிரி ஒவ்வொரு கட்டத்திலும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் எப்பயுமே ஒரு கணக்கெடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா அதுல யார் அதிகமான பரல் கொடுத்திருக்கிறார்களோ அவர்கள் உங்க முன்னாடி வந்து நின்று வந்து என்ன கண்டிப்பா வெற்றி பெற வைப்பாங்க. இப்போ உங்க ரெண்டாவது கட்டம் வந்து தனஸ்தானம் இருக்கு. தனஸ்தானத்துல வந்து என்ன சொன்னா யார் அதிகமான பரல் கொடுத்துருக்காருன்னு உங்களுக்கே தெரியாது. நீங்க அந்த அளவுக்கு இன்னும் உள்ளார்ந்து போகல. நாங்க திரும்ப திரும்ப பேசிட்டு ஒரு நாளைக்கு என்ன பேசுறது, திரும்ப பேசுனதே பேச வந்து என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு போர் அடிச்சு போயிடும். நல்ல இன்ட்ரெஸ்டட் வராது. புதுவிதமான கருத்துக்களை புகுத்த புகுத்தத்தான் மக்களுக்கு வந்து ஆர்வம் வரும். பையன் தூக்குவான், அவன் சாப்பிட்டு வர போடுவான், இதுல நமக்கு எத்தனை பரல் இருக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடுவான். அப்ப எப்பயுமே வந்து நான் வந்து ரெண்டாம் பாவத்தில் வந்து எனக்கு வந்து சூரியனுடைய பரல்கள் அதிகம். அப்ப சூரியனுடைய பரல்கள் அதிகமாக அரசாங்க உத்தியோகம் பார்த்ததுல உண்மை தானே. அரசாங்க உத்தியோகம் பார்த்தது உண்மை. அரசாங்கத்தால் இன்றும் வந்து நமக்கு வந்து என்ன சொன்னா வந்து பொருளாதாரம் வந்து கொண்டிருக்கிறது. பென்ஷன் என்று சொல்லக்கூடியது ஒன்று வந்து ஒன்றுதான் இருக்கு. அப்ப அந்த சூரியன் 6 பரல்கள் அங்க கொடுத்ததுனால் 6 பரல்கள் கொடுத்திருக்கிறாரு. அப்ப வீட்லயும் பென்ஷன், அந்த பென்ஷன் எங்க போகும்? நம்ம வீட்டுக்கு தானே வரும். அப்ப நான் அதிகமாக வந்து என்ன சொன்னா சூரியனை வந்து அதிகமாக என்ன காரணம் நேசிப்பதற்கு காரணம் அந்த ரெண்டாம் இடத்தில் வந்து என்ன சொன்னா 6 பரல்களை வந்து என்ன சொல்றான்னா அவர் கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியது என்ன சொல்றான்னா ஏதாவது உங்களுடைய டிஎன்ஏ இருக்கும் இல்லையா? டிஎன்ஏ அப்படின்னா வந்து உங்களுடைய லக்னாதிபதி, லக்னாதிபதி ஒரு டிஎன்ஏ. யார் நட்சத்திரத்துல உட்காந்துருக்காரோ, யார் நட்சத்திரத்துல உட்காந்துருக்காரோ அதற்கடுத்த 5 குடையவர் அவர் ஒரு டிஎன்ஏ, 9 குடையவர் ஒரு டிஎன்ஏ. இவங்க வந்து என்ன சொல்றான்னா இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா வந்து சுக்கிரனுடைய சுக்கிரன் என்று எனக்கு வந்து என்ன சொன்னா சுக்கிரன், சனி, புதன் இந்த 3 பேர் தான் டிஎன்ஏ. இவர்கள் அதிக பரல்கள் எங்கே கொடுத்திருக்கிறார்கள், அதிக பரல்கள் எங்கே கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், எனக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து என்ன சொன்னா புதனுடைய பரல்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து புதனுடைய பரல்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னை யாரு எனக்கு வந்து என்ன சொன்னா கும்பம் அப்படின்னு சொல்லி வருகின்ற காரணத்தினால அந்த இடத்தில் வந்து யார் அதிக பரல்கள் கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கை வச்சு என்ன சொல்றான்னா வந்து யார் அதிக பரல்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்ல கணக்கை வச்சு என்ன சொல்லலாம்னா நம்மளுடைய வளர்ச்சியை வந்து கணித்து கொள்ளலாம். நம்முடைய வளர்ச்சியை கண்டிப்பாக கணித்து கொள்ளலாம். அப்ப இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கட்டத்திலும் வந்து என்ன சொல்லலாம்னா நமக்கு எங்க ஜாக் பேக்ட் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். நமக்கு தேவை வந்து என்ன சொன்னா 2 6 10 தான். 2 6 10 தான். 2 6 10 அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த 2 6 10 அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த 2 6 10 வந்து என்ன சொன்னான்னா எனக்கெல்லாம் சூரியன் வந்து அதிகமாக பரல் கொடுத்திருக்கிறது. 6 பரல்கள் கொடுத்திருக்கிறார். அப்ப 6 பரல்கள் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி வரும்போது அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து 6ஆம் பாவத்தில் சூரியனுடைய பரல்கள் 6 இருக்குது. 10ஆம் பாவத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து யாருடைய பரல்கள் வந்து அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி பார்த்தால் வந்து என்ன சொல்றான்னா சூரியனுடைய பரல்கள் 5 இருக்குது. அப்ப என்ன சொல்றான்னா வந்து இந்த 2 6 10 வந்து என்ன சொல்றான்னா வந்து 6 6 12, 12 5 17 பரல்கள் இருக்கிற காரணத்தினால சூரியனை வழிபட்டால், சூரியனை வழிபாடு பண்ணும்போது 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 நம்ம 2 6 10 வலிமையாயிரும். இப்படி கணக்கெடுக்கணும். அப்ப ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஒரு ஹீரோ இருக்கிறார். 12 கட்டத்திற்கும் 12 ஹீரோக்கள் இருக்கிறார்கள். அவர்களை பிடித்தாலே உங்களுடைய காரியங்கள் நடந்துவிடும். அவர்கள் எந்த கிரகம் என்று பார்த்து, இப்போ ஒரு 2ஆம் பாவம் சார்ந்த விஷயம், ஒருத்தட்ட பணம் வாங்க போறோம்னா நம்மளுடைய 2ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய கட்டத்தில் யார் அதிக பரல்கள் வாங்கி இருக்கிறார்களோ அந்த கிரகத்திற்குண்டான கலர்ஸ் ட்ரெஸ்ஸை போடுவது, அந்த கர்ச்சிப்பை கையில வச்சுக்கிட்டுறதே. இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் நிச்சயமா 100% வந்து வெற்றியாகும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா இது வந்து என்ன சொன்னா எல்லாமே வேறு மாதிரி தாந்திரிகம் மாந்திரிகம் அப்படின்லாம் போறோம். உங்கள்கிட்ட இருக்கிறத வந்து நீங்க செயல்படுத்த ஆரம்பிங்கள். உங்களிடம் இருப்பதை நீங்கள் செயல்படுத்த ஆரம்பிங்கள். உங்களிடம் இருப்பதை வந்து நீங்கள் செயல்படுத்த ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னால் தான் நீங்கள் வந்து என்ன சொன்னா பெரிய வெற்றிகளை பெற முடியும். பெரிய வெற்றிகளை பெற முடியும். எனக்கே வந்து என்ன சொல்றேன்னா என்னுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் பாவத்தில் வந்து என்ன சொன்னான்னா அதிக பரல்களை கொடுத்திருக்கிற கிரகம் வந்து என்ன சொல்றான்னா வந்து என்னுடைய லக்னாதிபதி, என்னுடைய பாக்கியாதிபதி, என்னுடைய லக்னாதிபதி, என்னுடைய பாக்கியாதிபதி இருக்கின்ற காரணத்தினால் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. லக்னாதிபதியும் பாக்கியஸ்தானாதிபதியும் 5ஆம் இடத்தில் போய் வந்து அதிகமான பரல்கள் கொடுத்திருக்கிற காரணத்தினால் குழந்தைகளுடைய வளர்ச்சியை நம்ம கண்ணார பார்க்கணும்.
இது பெருமைக்கே இல்லை. நம்மளுடைய வளர்ச்சி என்பது நம்மளுடைய குழந்தைகள் தான். நம்ம என்ன கஷ்டப்பட்டாலும் நம்மளுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் வச்சிருப்போம். அதனால ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஹீரோ என்று யார் என்று பார்த்துருங்க. ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஹீரோ. எனக்கெல்லாம் லக்கணத்திற்கு ஹீரோ யாருன்னா சனி தான். லக்கணத்துக்கு ஹீரோ சனி அப்படிங்கும்போது இன்னைக்கு வரைக்கும் உழைப்பு. அவருக்கு வந்து பிடிக்கிறது என்னது? உழைப்பு தான் பிடிக்கும். என்ன கஷ்டப்பட்டாலும் நல்லா உழைச்சி உழைச்சி வந்து உழைத்தா என்று சொன்னால் எனக்கு பிடிக்கும். சனிக்கு பிடிச்சது உழைப்பு தான். அந்த சனிக்கு பிடிச்சது உழைப்பு தான். அப்படின்னா கீழ்மட்ட தொழிலாளர்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, நம்மகிட்ட கீழே வேலை பார்க்குறவங்களுக்கும் நம்மளுடைய ஒரு வாக்கிங் போகும்போது தன்மைகள் போகும்போது என்ன சொன்னா, அந்த தூத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஏதாவது ஒரு டீ தண்ணிக்கு வந்து நம்மளால கொடுக்கக்கூடிய வலிமை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பதற்கு காரணம் இந்த சனி லக்கணத்தில் அதிகமான பரல்களை வாங்கியிருந்தனாலதான் வாங்கினதான். அவ சனி லக்கணத்துல அதிகமான பரல்கள் வாங்கி இருக்கிற காரணத்தினால ஆயுள் தீர்க்கத்தை கொடுத்துருவான். ஆயுள் தீர்க்கத்தை வந்து கண்டிப்பாக கொடுத்துருவான். அப்ப ஆயுள் தீர்க்கத்தை வந்து கண்டிப்பாக கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா, உங்களுக்கு இதெல்லாம் நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணி வந்து கண்டிப்பாக நாமளும் வெற்றி பெற முடியும். இதெல்லாம் பெரிய கிளாஸா கூட எடுக்கலாம். எடுத்து என்ன பண்ண போறோம்? நம்ம கிளாஸ் எடுத்து என்ன பண்ண, நம்ம வந்து மக்களை வந்து தூண்டி விட்டு அவர்களுடைய இதை வந்து நீங்கள் உங்களுடைய அஷ்டவர்க்க பரலை எடுங்க. அஷ்டவர்க்க பரலை எடுத்து வந்தேங்க சார், உங்களுடைய அஷ்டவர்க்க பரலில் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒவ்வொரு 7 கிரகங்கள் கொடுத்த பரல்கள் வந்து எல்லாருக்குமே தெளிவா போட்டிருப்பாங்க. தெளிவா இப்ப நானே கையில வச்சுக்கிட்டு எடுத்து வச்சு தானே பேசுறேன். அப்ப தேடும்போது அந்த வலிமை உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த கட்டத்தோடைய செயலாக்கத்தை யாரிடம் கொண்டு விட்டால், இப்ப வந்து என்ன சொன்னா, ஒரு ஏழாம் பாவத்தை வந்து நம்மளுடைய ஏழாம் பாவத்தை நம்மளுடைய நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். ஏழாம் பாவம் மனைவி ஒரு நம்ம மேல அந்யோன்யமாக இருக்கணும், அப்ப அந்யோன்யமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த அந்யோன்யம் என்று சொல்லக்கூடியதுல வந்து யாரை பிடித்தோம் என்று சொன்னால், யாரை பிடிச்சோம் என்று சொன்னோம், யாரை பிடிச்சோம்னா அதுல யார் முதன்மையாக நம்ம மார்க் வாங்கியிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கிரகத்தை பிடித்தால் அந்த அம்மா வந்து என்ன சார், அந்த அம்மாவோ அந்த ஐயாவோ என்ன செஞ்சிருவாரு, அதற்குண்டான காரகத்தை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா நல்லா வந்து இன்புட் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் ஏழாம் பாவம் உங்க பின்னாடியே வந்து என்ன சொல்ல தொயந்து வந்துடும். ஏன்னா அதெல்லாம் இதெல்லாம் கணக்கு, இதெல்லாம் பயங்கரமான கணக்கு. அதே சமயத்துல இந்த மாதிரி இருக்கும். ஏழாம் பாவத்தில் வந்து ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து சனியோடைய பரல்கள் அதிகமா இருந்தா அந்த அம்மா வந்து நல்லா வேலை வாங்கும், நல்லா வேலை வாங்கும், சோம்பேறியா இருக்காது. அப்ப இதெல்லாம் வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் மறைக்கப்பட்ட விதி அல்ல, இதை யாரும் எடுத்து சொல்லலை. அப்ப ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஒவ்வொரு கட்டத்துக்குள்ளேயும் 7 பேர் இருக்காங்க. 7 பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வரும்போது 7 கிரகங்களுக்கு உண்டான பரல்கள் இருக்கிறது. அதுதான் அஷ்டவர்க்க பரல். அந்த ஒவ்வொரு கட்டத்துடைய ஹீரோக்கள் யார் என்று நீங்கள் தெரிந்து முதல் மார்க் வாங்கிய ஹீரோக்களை வழிபடுங்கள். அந்த கட்டம் வந்து என்ன சொன்னா உங்களுக்கு ஜாம் ஜாம் என்று வேலை செய்யும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லலை, இதை பரிசித்து பாருங்கள். அஷ்டவர்க்க பரல் என்று ஒன்று இருக்கிறது. அதை வந்து என்ன சொன்னா போட்டு பாருங்கள். அதற்குள்ள வந்து என்ன சொல்ற ஒவ்வொரு கட்டத்திற்கும் 7 கிரகங்களுடைய பரல்கள் இருக்கிறது. 7 கிரகங்களுடைய பரல் இருக்கிறது. அதில் யார் வந்து முதல் அதிகமாக பரல் கொடுத்திருக்கிறார்களோ அவர்கள் தான் அந்த கட்டத்தின் ஹீரோ. அவர்களை கையில் வைத்து கொண்டு அதற்குண்டான காரகத்துவமான உணவுகளை சாப்பிட்டு அதற்குண்டான காரகத்துவமான உணவு வச்சா அதற்குண்டான கலர்ஸை நீங்கள் போட்டு வந்தீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக என்ன சொன்னான்னா நீங்களும் பெரிய வெற்றி பெற்று எல்லோரும் இன்பமாக இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.